வணக்கம் உலகத்தமிழ் மக்களே, இன்றைக்கான சூப் கேரட் சூப் தான். ஒரு வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு தக்காளி, ஒரு பெரிய கேரட் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா ரெண்டு கேரட்டு கூட எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். நீங்கள் விரல் நீளமுள்ள ஒரு தேங்காய் துண்டு கூட எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் கட் பண்ணி ஒரு குக்கரில் சேர்த்துடலாம். இந்த அளவு ரெண்டு பேர்லேருந்து மூணு பேர் வரைக்கும் குடிக்கலாம். இது கூடவே ஒன்று ரெண்டாக உடைச்ச அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம அப்புறமா தண்ணி ஆட் பண்ண போகிறோம், அதனால் இது போதும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. மூடி போட்டு ரெண்டு விசில் வச்சு ஆஃப் பண்ணிவிடுங்க. ரெண்டு விசில் வச்சு எடுத்தாச்சு. கேஸ் ரிலீஸ் ஆனதும் வெயிட்டை எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இதை ஒரு வடிகட்டி வச்சு ஒரு பாத்திரத்தில் வடிச்சுக்கலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா அரைச்சிங்கன்னா நல்லா நைஸாக வந்துடும். நல்லா நைஸாக அரைச்சிட்டோம். இப்போது ஒரு வடிகட்டி வச்சு இதை நல்லா வடிகட்டிக்கலாம். மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி நல்லா அலசி இதில் சேர்த்து வடிகட்டிக்கோங்க. நல்லா வடித்து எடுத்தாச்சு. இப்போது இந்த விழுதோட நம்ம வடிகட்டி வச்சுருக்க அந்த வேக வச்ச தண்ணியை இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து அடுப்பில் வச்சு கொதிக்க விடலாம். எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இந்த பதத்தில் இருந்தால் தான் சூப் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கேரட் சூப்பில் தேங்காய் போட்டு அரைக்கிறதுனால இதோட டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கேரட் சாப்பிடாத குழந்தைங்களுக்கெல்லாம் கூட இந்த மாதிரி சூப்பாக வச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி குடிப்பாங்க. நல்லா கொதித்து சூப் ரெடி ஆகிடுச்சி. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வேறு ஒரு பவுலில் சர்வ் பண்ணிடலாம்.
டேஸ்ட்டு பார்த்து சால்ட் இல்லைன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. நெய்யில் வறுத்த ப்ரெட்டு துண்டுகளை போட்டு சர்வ் பண்ணிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் இந்த கேரட் சூப்பை செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.